இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, அதிகாலையில் நம்ம ஏன் ஜெபிக்கணும், அப்படி ஜெபிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள் என்ன, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறு நான்காவது ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
இது சபையை குறிக்குது. இந்த சபைக்கு தேவன் சகாயம் பண்ணுகிற நேரம் அது அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். தேவஜனமே, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தேவன் இந்த அதிகாலை நேரத்தை தான் ஒரு கிருபையுள்ள வேலையா, சகாயம் பண்ணக்கூடிய வேலையா வைத்திருக்கிறார். பொதுவாக தேவனுடைய குணாதிசயம் இந்த இயற்கையோட நம்ம பார்க்க முடியும். இந்த பூமியில தண்ணி மட்டும்தான் இந்த பூமியை செழிப்பாக்குது. இந்த பனி நீங்க பார்த்தீங்கன்னா காலை வேளையில இந்த பனி வரும். இந்த பனியோ மழையோ தான் இந்த பூமியை செழிப்பாக்கணும். பரிசுத்த வேதாகமத்துல ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல தேவன் பூமியில் புல் செடி மரங்கள் முளைக்க கடவுது அப்படிங்கிறாரு. ஆனா ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இன்னும் உண்டாகவில்லை அப்படின்னு நீங்க வாசிக்க முடியும். ஏன் அப்படின்னா முதல் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு செடி கொடி உண்டாகட்டும். ஆனா ரெண்டாவது அதிகாரத்துல நீங்க பாக்குறீங்க, அந்த ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல இன்னும் செடி உண்டாகல. ஏன் அப்படின்னா தேவன் மழையை கட்டளையிடவில்லை. அதற்கு பிறகு நம்ம வாசிக்கிறோம் ரெண்டாம் அதிகாரத்துல தேவன் பனியை அனுமதிக்கிறாரு. பனி பூமியை நனைக்குது. நனைச்சதுக்கு பிறகுதான் ஆதியாகமம் ரெண்டு ஆறுல பூமியில பனி நனைத்ததுக்கு பிறகு ஆதியாகமம் ரெண்டு ஒன்பதுல வாசிக்க முடியும், தேவன் சகல விருட்சங்களும் முளைத்தது. நோவாவுடைய காலம் வரைக்கும், நோவாவுடைய காலத்துல எப்ப ஜலத்தினால அழிவு வந்துச்சோ அப்பதான் முதலாவது மழை இந்த உலகத்துக்கு வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பனி தான் இந்த பூமியை நனைச்சது. இந்த பனி எதை குறிக்குது அப்படின்னா செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் குறிக்குது. இதை ஏன் தேவன் மத்தியானம் வச்சிருக்க கூடாது? காலையில தேவன் குளிர்ச்சியான வேலையையும் பனியையும் இந்த பூமிக்கு அனுப்புகிறது போல தேவனுடைய செழிப்பும் கிருபையும் சமாதானமும் காலையில தான் அவருடைய பிள்ளைகள் மேல இறங்குது. ரெண்டாவது காரியம், புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு வாசிக்கலாம்.
நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது.
பழைய ஏற்பாடு புஸ்தகத்துல ஒரு மனிதர்கள் தேவ சமூகத்திலேயோ தேவனுக்கு துணிகரமாக பாவம் செய்யும் பொழுதோ தேவன் அடித்தார். இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால அந்த கிருபை நம்ம மேலே வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், நாம நிர்மூலமாகாம இருக்கக்கூடிய கிருபையை தேவன் கொடுக்கிற நேரம் இந்த காலை வேளை. ஆண்டவரோட சமூகத்தில் காலையில் நம்ம அவரை சந்திக்கிறோம்னா தேவன் நம்மளை பாவங்களை மன்னித்து தேவன் நமக்கு கிருபைகளை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீங்க. ஆதாம் ஏவாளோட தேவன் உலாவும்படி வந்த வேளை பகலில் குளிர்ச்சியான வேலை. அந்த நேரத்தில் அவர்கள் ஆண்டவர்கிட்ட வந்து நிற்க முடியல. தேவன் அவர்களை பாவங்களுக்கு சாபங்களை தேவன் அனுமதித்தாலும், ஏன்னா நீதிமானுக்கு இந்த பூமியில சரி கட்டப்படும். இந்த பூமியிலேயே அவங்க அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுட்டா அந்த ஆத்துமா அதற்கு பிறகு நரகத்துக்கு போவதற்கான இங்கேயே சில நேரத்தில் அந்த நியாய தீர்ப்பு அவங்களுக்கு கொடுக்கப்படுது. சாபத்தை அனுமதித்தாலும் அதற்கு பிறகு அவர்களுக்கு தோல் உடைகளை உண்டாக்கி கொடுத்த அதே ஆண்டவர் தான் ஆதியாகமம் மூன்று பதினஞ்சுல மனிதனுக்கு மீட்டெடுக்கும்படி தேவகுமாரனை வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல அதை நம்ம வாசிக்க முடியும். அவர் ஸ்திரீயின் வித்தாய் இருப்பார், அவர் சாத்தானுடைய தலையை நசுக்குவார். இது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். தேவஜனமே, காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளா இருக்கு. ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் இந்த காலை வேளையில தான் ஜெபிச்சாங்க. சங்கீத புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்க முடியும். தாவீது பக்தன், ஆண்டவரே நான் காலையில உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன், காலையில என்னுடைய சத்தத்தை நீங்க கேட்டருள்வீன்னு அவர் சொல்லியிருப்பார். தாவீதுடைய வாழ்க்கை என்னதான் போராட்டமும் உபத்திரமும் நிறைந்ததா இருந்தாலும் யாருமே அவரை மேற்கொள்ளாத ஒரு கிருபைய, ஒரு மேன்மைய, ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தாவீதுக்கு கொடுக்கறதுக்கு காரணம் இந்த தாவீது அதிகாலையில ஜெபிக்கிறவர். சங்கீத புஸ்தகத்துல இவர் கிருபையை குறித்து அதிகமா எழுதியிருப்பார். இவர் காலையில தேடுகிறவராய் இருந்ததுனால தேவனுடைய கிருபை இவர் மேல அளவில்லாம இருந்துச்சு. பரிசுத்தவான்கள் மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், பரிசுத்த ஆவியினால உற்பத்தியானவர். அவருடைய கண்கள்ல வல்லமை இருந்துச்சு, அவருடைய தொடுதல்ல வல்லமை இருந்துச்சு, அவருடைய வார்த்தையில வல்லமை இருந்துச்சு. அது மாத்திரம் இல்லை, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவோடைய வஸ்திரத்தை தொட்டாங்களோ அவங்க மேலையும் வல்லமை இறங்குச்சு. இவர் அதிகாலையில ஜெபிக்கணுமா? இவரே அதிகாலையில ஜெபிக்கிறவராய் இருந்தார். மார்க்கு புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல இதை நீங்க வாசிக்க முடியும்.
அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
இந்த காலை வேளையில ஜெபம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் தேவன்கிட்ட இருந்து வல்லமையையும் சகாயத்தையும் கிருபையையும் இரக்கத்தையும் அந்த நாள் முழுவதும் கிடைக்க வேண்டிய நன்மையும் பெறக்கூடிய நேரம் இந்த அதிகாலை வேலை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூட தேவன் அதிகாலையில் இந்த பனிக்குள்ள வைத்து தான் Manna வை கொடுத்தார். இந்த Manna வை சாப்பிட்ட ஜனங்க பலவீனம் அடையலை, கண்கள் ஒளி மங்கி போகலை, கால்கள் வீங்கலை. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்ததுக்கு காரணம் இந்த காலை வேளையில சாப்பிட்ட Manna தான். இது எதற்கு அடையாளமா இருக்கு? நம்ம காலை வேளையில தேவனோட சமூகத்துல காத்திருக்கும் பொழுது தேவன் அவருடைய வசனத்தை கொண்டு நம்ம கிட்ட பேசுவார். அந்த கிருபை, அந்த பலன் தான் நம்மளை இந்த உலகத்தையும் சாத்தானையும் சுயத்தையும் ஜெயிக்க வைக்கும். தேவஜனமே, ஏசாயா புஸ்தகத்துல ஒரு வசனத்தை நீங்க வாசிக்க முடியும். ஐம்பது நாலுல இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கும். இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சமூகத்துல காத்திருந்து இந்த காலை வேளையில தான் ஆண்டவர்கிட்ட இருந்து போதனைகளை கேட்டுக்கொண்டார். வாசிங்க.
இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலை தோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார்.
இந்த இடத்துல நீங்க தொடர்ந்து வாசிங்கன்னா இந்த தீர்க்க தரிசனம் இயேசுவை குறித்து சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிதா கிட்ட காலை தோறும் அவருடைய காரியங்களை கற்று போதிக்கப்பட்டார் அப்படிங்கிறத இந்த வசனத்தை நம்ம வாசிக்க முடியும். இதே தான் இயேசு கிறிஸ்து அதிகாலையில ஜெபித்தவர் மாத்திரமல்ல, பிதாட்ட கேட்டு கற்றுக்கொண்டவர் மாத்திரமல்ல, இவரும் அதிகாலையில ஜனங்களுக்கு போதித்தார். இதை நீங்க லூக்கா இருபத்தி ஒன்னு முப்பத்தி எட்டுல வாசிக்க முடியும். அதே அப்போஸ்தலர் அஞ்சு இருபத்தி ஒண்ணுல இவருடைய சீசர்களும் அதிகாலையில ஆலயங்கள்ல போய் போதித்தார்கள். உங்க குடும்பத்துல இவ்வளவு நாட்கள் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்துக்காக நீங்க போராடி இருப்பீங்க, அல்லது ஏதோ ஒரு தரித்திரம் உங்க குடும்பத்துல வந்து கொண்டே இருக்கலாம். ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஏதோ ஒரு தரித்திரம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? மத்தேயு புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிக்கிறோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்க, அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அளந்தில்ல, கூட கொடுப்பார். எப்ப? முதலாவது தேடுங்க. அதிகாலை வேளையில கர்த்தருடைய சமூகத்துல நீங்களும் உங்க குடும்பத்தாரும் ஜெபம் பண்ணி பாருங்க. தேவனுடைய கிருபை, தேவனுடைய சகாயம், தேவனுடைய போதனை, செழிப்பு எல்லாமே உங்க குடும்பத்துக்கு பூரணமா உண்டாகும். அந்த நாள் முழுவதும் வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்து தேவன் உங்களையும் உங்க குடும்பத்தையும் பாதுகாப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறவரே, இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில இந்த அதிகாலையில ஜெபிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. தேவன் தாமே காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளா இருக்குப்பா. தகப்பனே, இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனங்களுடைய ஆவியில தேவன் அதிகாலையில எழுந்து ஜெபிக்கக்கூடிய கிருபை கொடுங்க. ஒவ்வொருவரும் அந்த காலை வேளையில தகப்பனே உங்க கிருபையும் சகாயத்தையும் செழிப்பையும் சமாதானத்தையும் பூரணமா பெற்றுக்கொள்ளட்டும். கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, காலை தோறும் நீங்களும் உங்க குடும்பத்தாரும் ஜெபிங்க. கர்த்தருடைய கிருபை உங்கள் குடும்பத்தை நிரப்பட்டும். ஆமென். God bless you.